நம்ம எதையுமே எடுத்து போராட வேண்டாம், ஆனா அது வந்து ஒரு நினைச்சுக்கிட்டு இருந்தா போதும் அப்படின்னு பண்ணீங்க சற்று முன்பு சொன்னீங்க இல்லையா, அந்த நினைவே ஒரு போராட்டம் இல்லையா?
இல்ல நினைச்சுக்கிட்டே திருப்பி திருப்பி நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது போராட்டமா மாறிடும்.
போராடுறோம், போராடாம இருக்கணுங்கிற அந்த ஒரு நினைவோட மட்டும் இருந்தா போதும்.
இல்ல நினைவே கூட நீங்க திருப்பி திருப்பி வச்சுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஒரு தடவை நினைச்சிட்டு இது நல்லது இல்லை, அதுக்கு பிறகு நடக்கிறபடி நடக்கட்டும்னு விட்டுட்டீங்கன்னு சொன்னா, அதுக்கப்புறம் நடக்கணும்னு சொன்னா நீங்களா விரும்பி செய்ய மாட்டீங்க.
செய்யல.
எது நடந்தாலும் உங்களை மீறி தான் நடக்கும். நீங்க ஒரு தப்பான செஞ்சாலும் கூட உங்களை மீறி தான் நடக்கும். நீங்களா ஒரு முடிவு, நீங்க முடிவை மாத்துறது இல்லை, உங்க முடிவு வேண்டாம் நினைக்கிறேன், உங்களை மீறி ஏதாவது ஒண்ணு நடந்தனாலுமே கூட அதுக்கு நீங்க பொறுப்பு இல்லை. அது உங்களை மீறி நடக்கிறதாகவே வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அந்த காலப்போக்கில் சரியாயிரும்.
போராட்டமும் ஒண்ணு வரும்போது நம்ம போராட போறோம்னு நினைப்போட அப்படி இருக்கிறோம்,
போராட போறோம்னு நினைப்பு இல்லை அது.
போராடுறோம்.
அதாவது தேவையில்லாததை எதிர்த்து போராடுறோம்.
ஆமா,
அதாவது இப்ப வந்து இப்போ உதாரணமா இப்ப நம்ம வந்து மது அருந்துறது தப்புன்னு சொல்லி நம்ம தெரியுது, தப்புன்னு தெரியுது, அவ்வளவுதான். அதோட தப்புங்கிற எண்ணத்தை மட்டும் வச்சுக்கிட்டா போதும். இந்த மனது அருந்துறது தப்புங்கிற எண்ணத்தை மட்டும் வச்சுக்கிட்டான்னு சொல்லி போராடணும் போராட வேண்டாங்கிறது கூட வேண்டியதில்லை. மது தப்புன்னு நினைச்சுக்கிட்டே நீங்க பாட்டுக்கு உங்க மனசுல எடுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் உங்களை மீறி நீங்க மதுவை குடிக்கணும்னாலும் கூட உங்களை மீறி குடிக்கிற மாதிரி வந்துட்டுன்னு சொன்னா அது உங்களை அறியாமலே நீங்க இழந்து விடுபட்டுருவீங்க. அறிஞ்சு நீங்க விடுபடவே முடியாது. நீங்க விடுபடணும்னு நினைக்க நினைக்க ஏதோ ஒரு வகையில பழையபடி நீங்களே மாறிடுவீங்க.